நியூஸ் 30. வணக்கம். கீழவீராணத்தில் கழக தலைவர் தளபதியாரின் 72வது தின விழா. தென்காசி தெற்கு மாவட்டம் கீழவீராணத்தில் தென்காசி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் வே. ஜெயபாலன் அறிவுறுத்தலின்படி கழக தலைவர் தளபதியாரின் 72வது தின விழா ஒன்றிய கவுன்சிலர் வீராணம் எஸ். சேக் முகமது தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் அமானுல்லா முன்னிலை வகித்தார். ஆலங்குளம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் MPM Anbazhagan சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கழக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் பிறந்த நாளில் தலைவரின் ஆணையினை ஏற்று ஒன்றுபட்டு போராடுவோம் எனவும், தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம் என்றும், தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம் என்றும், தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும், இதுதான் ஒரே இலக்கு என்ற உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். பின்பு கழக கொடியினை ஏற்றியும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் செயலாளர் கோபால், ஒன்றிய பிரதிநிதி மருதுபாண்டியன், முகமது அலி வெள்ளத்துறை, KS Mohammed அலி, முன்னாள் கிளை கழக செயலாளர் சாகுல் ஹமீது மைதீன், கழக நிர்வாகிகள் சண்முகையா, சுடலை கண்ணு, ராமராஜ், முருகன், அப்துல் வகாப், முத்துப்பாண்டி, முகமது ஹனீபா என்ற ராசாக், முஸ்தபா கமால், அண்ணா ராஜா வெள்ளத்துறை, அன்சார் அலி சின்னத்துரை, சையது அலி, மாணவர் அணி அமைப்பாளர் முஸ்தபா, முகமது நசீர், BLA 2 பாக முகவர் ஜெயராணி, அனீஃபா மற்றும் தமுமுக மாவட்ட தொண்டரணி செயலாளர் அப்துல் முத்தலிப்பு மற்றும் கழக உடன்பிறப்புகள், பொதுமக்கள் உள்பட பலரும் கலந்து கொண்டார்கள். நியூஸ் 30 செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.